ஊடகத்தை மிரட்டிய எடப்பாடி பழனிசாமி பன்னீர் அணியினுடைய கனவை குழி தோண்டி புதைத்தார். ஊடகத்தையும் பன்னீர் அணியினரையும் ஒரு சேர மிரட்ட வேண்டிய கட்டாயம் என்ன? சமீப காலமாக எடப்பாடி பழனிசாமி ஆவேசம் காட்டிக்கொண்டு வருகின்றார். இந்த ஆவேசத்துக்கு என்ன காரணம்? ஒட்டுமொத்தமா பார்த்துலாமா? நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாம். எடப்பாடி பழனிசாமி ஊடகங்களுக்கு என்ன மாதிரியான மிரட்டல் விடுறாரு அப்படின்றத ஒரே ஒரு நிமிடம் பார்த்துட்டு வாங்களேன்.
ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர் இங்க அமைச்சரவை கூட்டம் நடந்துட்டு இருக்குது, அதுல கலந்துக்கல, லண்டன் போனார். பத்திரிகையில போட்டீங்களா, ஊடகத்துல போட்டீங்களா? சிந்திச்சு பாருங்க. அண்ணா திமுக தும்புனா போதும், இரும்புனா போதும், விவாதம் மேடம். அண்ணா திமுக கட்சி இல்லைன்னா ஊடகமே ஓடாத இருக்குது, பத்திரிகையுமே விற்காதாட்டு இருக்குது. எப்ப பார்த்தாலும் அண்ணா திமுக பற்றி தான் எழுதுறீங்க, அண்ணா திமுக பற்றி தான் செய்தியை வெட்டிட்டு இருக்கிறீங்க. இது நல்லதல்ல. உண்மையான செய்தி வெளியிட நான் போராட்டம். ஆனா பொய் செய்தி வெளியிடாதீங்க, அவதூறு செய்தி வெளியிடாதீங்க. அதில் கூர்ந்து சிந்திச்சு பாருங்க.
இந்த வீடியோவை பார்த்த நண்பர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி நியாயத்தை பேசுற மாதிரி தெரியும். ஆமாங்க, இன்னைக்கு என்ன ஊடகம் நடுநிலையாவா நடந்துக்குது? எடப்பாடி பழனிசாமி முதல் கேள்வியா கேட்பது என்ன தெரியுமா? தமிழகத்தில் அமைச்சரவை கூட்டமானது நடக்கிறது. அந்த தருணத்தில் நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் லண்டன் போனார். அமைச்சரவை கூட்டத்தில் கலந்து கொள்ளாத அமைச்சர் எதற்காக திடீரென லண்டன் போனார்? ஏன் போனாரு? எதுக்கு போனாரு? ஊடகம் கேள்வி கேட்டதா? இல்ல அமைச்சரவை கூட்டத்தை புறக்கணித்து விட்டு லண்டனுக்கு வேகமா போக வேண்டிய நிர்பந்தம் என்ன? இல்ல லண்டனுக்கு போன செய்தியை தான் நீங்க ஒளிபரப்பு பண்ணீங்களா? இல்ல பத்திரிகையில வெளியிட்டீங்களா? எதற்காக திமுகவை காப்பாற்றுகின்றீர்கள் அப்படின்ற கேள்வியை கேட்கிறார். இரண்டாவது, தினகரன் மீது போகிறது எடப்பாடி பழனிசாமியுடைய கோபம். தினகரன்ல ஒரு பகுதி வருகிறதாம், பீட்டர் மாமா என்ற பகுதி. அந்த பீட்டர் மாமா பகுதியில் வந்து அனுதினமும் அதிமுக தொடர்பாக அவதூறு கருத்துக்கள் மட்டும்தான் வருதான், வேற கருத்துக்கள் வரவதே கிடையாதான். அதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கட்சிக்கு நீங்க முட்டு கொடுக்குறீங்க, தூக்கி பிடிக்கிறீங்க, அதுக்கு ஆதரவா இருக்கிறீங்க, தப்பு கிடையாது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் திமுக ஆதரவாக மாறுகின்ற அளவுக்கு பத்திரிகைகளை எழுதுங்க, வேணான்னு சொல்லல. ஆனால் அதிமுக பற்றி எதற்காக அவதூறா எழுதுறீங்க? உங்களால அதிமுக பற்றியான உண்மையை எழுதுவதற்கு மனசு இல்லை என்றால் தவறான விஷயங்களை மட்டும் எழுதுறீங்க? பத்திரிகை தர்மம் என்பது தவறான விஷயங்களை எழுதுறது மட்டும்தானா? உண்மையை எழுதாத நீங்க தப்பான விஷயத்தை மட்டும் எதற்காக எழுதுறீங்க? தயவு செய்து அதிமுக செய்தியை நீங்க போடுங்கன்னு நாங்க சொல்லல, போடாதீங்க. இல்ல அதிமுக செய்தியை போட்டாதான் உங்க பத்திரிகை விற்குதா? அப்பதான் வந்து மக்கள் படிக்கிறாங்களா? எதற்காக அனுதினமும் உண்மைக்கு புறமான செய்தியை வெளியிட்டு கொண்டே இருக்கிறீங்க அப்படின்னு வந்து திமுக நடக்கக்கூடிய உட்கட்சி பூசலை பற்றி எழுதியிருக்கிறீங்களா? ஆட்சியில் நடக்கக்கூடிய அவலங்களை பற்றி பேசியிருக்கிறீங்களா? பேசுறதே கிடையாது. கொலைகள் நடக்கலையா? திருடுகள் நடக்கலையா? வழிப்பறி நடக்கலையா? இல்லை கற்பழிப்பு தொடரலையா? சொல்லுங்கய்யா. இந்த ஆட்சியில் நடக்கின்ற அவலங்களை உங்களால் பேச முடியவில்லை என்றால் எங்களை பற்றியா தப்பான விஷயங்களை பற்றி பேசுறீங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நியாயமான கேள்வியை கேட்கின்றார். ஊடகமே, ஆளுங்கட்சிக்கு எந்த அளவுக்கு மதிப்பு மரியாதை தரீங்களோ அதே மாதிரி எதிர்கட்சிக்கும் மதிப்பு மரியாதை தாங்க, அப்பதான் நீங்க ஜனநாயகத்தின் நான்காவது தூணு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கோரிக்கை வைக்கிறார். ரெண்டாவது, தினமலர் பக்கம் அவருடைய ஞாபகம் போதும். சமீப காலமாக அதிமுக எதிராக தினமலரானது தப்பு தப்பா செய்தியை போடுதுப்பா. நல்லா தான் இருந்தது, சில தருணங்கள்ல எங்களை பாராட்டி தான் எழுதிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப என்னன்னு தெரியல, தப்பு தப்பா எழுதுறாங்கப்பா. நீங்க தேசிய கட்சிக்கு ஆதரவா இருக்கிறீங்க, ஓகே, இல்லைன்னு சொல்லல. ஆனா அதற்காக எங்க கட்சி பற்றி அவதூறா எழுதலாமா அப்படின்னு தினமலரை கேட்கிறார். இன்னைக்கு கூட தினமலர்ல ஒரு செய்தி வந்திருக்குது. என்ன செய்தி வந்திருக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக 6 பேர் 12 பேர் கிளர்ந்து எழுந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்றாங்களாம். எங்க கிளர்ந்து எழுந்து விட்டார்கள்? அதிமுக ஒற்றுமையாதாயா இருக்கிறது, எங்கேயும் பிரிந்து சென்று விடவில்லை. அதிமுகவில் பொதுக்குழு என்ன முடிவெடுத்ததோ அந்த பொதுக்குழு முடிவிலிருந்து நாங்க மாறப்போவது கிடையாது. பிரிந்து சென்றவர்களை சேர்க்க போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சத்தியமா ஒரு பொழுதும் நாங்க அவங்கள சேர்க்க மாட்டோம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுக்குழு எடுத்த முடிவு 4 பேர் பொறுப்பில் இருந்தும் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டவர் நீக்கப்பட்டதுதான். இனியாவது பத்திரிகை ஊடகம் இந்த செய்தியை வெளியிடாதீங்க. இணைப்பு என்ற பேச்சுக்கே இடமில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க நினைத்தவர்கள் அடியோடு இன்றைக்கு அழிந்து போயிருக்கிறார்கள். இது தொண்டர்களால் நிர்ணயிக்கப்படுகின்ற கட்சி, தொண்டர்கள் உழைப்பால் உயர்ந்த கட்சி, தொண்டர்கள் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். பொதுக்குழு எடுத்த முடிவுதான் இறுதியான முடிவு என்பதை தெளிவுபட இந்த கூட்டத்தின் வாயிலாக ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இணையிறது போறது வரதெல்லாம் விட்டுருங்கய்யா.
கட்சி விட்டு நீக்கினது நீக்கினது தான் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பன்னீர்செல்வத்தினுடைய கனவிலும் பன்னீர்செல்வத்தினுடைய அணியில் இருக்கக்கூடிய கனவையும் ஒட்டுமொத்தமாக குழி தோண்டி புதைத்து விட்டார். இனி எக்காரணத்திலும் சரி, எக்காரணம் கொண்டும் சரி அவங்கள உள்ள கொண்டு வர மாட்டோம் அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி தீர்க்கமாக சொல்லிட்டார். ஏன் இதை சொல்ல வேண்டிய கட்டாயம் தெரியுமா? கொஞ்ச நாளைக்கு முன்பாக வைத்திலிங்கம் அவர்கள் பத்திரிகையாளர் சந்தித்தார். அப்படி பத்திரிகையாளர் சந்திக்கின்ற பொழுது முதல் விஷயமா அவர் சொன்னது, ஐயையா அதிமுக இருக்கிற அத்தனை பேரும் நாங்க ஒன்றிணைய போறோம், எப்பயா இணைய போறீங்க? டிசம்பர் 2025 அப்படிங்கிறார். 2025 இணைய போறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இல்ல இல்ல 2025 பிப்ரவரியிலே நாங்கள் இணைஞ்சிருவோம், அதற்கு பிறகு அதிமுக ஆட்சி கட்டில ஏறும் அப்படின்னு சொன்னார். சீனியர்கள் அத்தனை பேரும் எங்களுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க, திமுகவுக்கு பயத்தை காட்ட போறோம் பாரு அப்படிலாம் பேசியிருந்தாரு. எடப்பாடி பழனிசாமி பிரிந்து சென்றவர்களையோ இல்லை கட்சி விட்டு நீக்கினவங்களையோ கட்சியில சேர்க்க மாட்டேன் அப்படின்னு தீர்க்கமா சொல்லி போட்டாருங்களே அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு வைத்திலிங்கம் அவர் சொல்லுவாரு, இருக்காது, நான் ஊடகத்தை சந்தித்து இந்த மாதத்துல நாங்கெல்லாம் ஒன்றிணைய போறோம் அப்படின்னு சொன்ன பிறகு எடப்பாடி பழனிசாமி அவங்கெல்லாம் ஒன்னா இணைய மாட்டாங்க, நான் சேர்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்க மாட்டாரு அப்படின்னு வந்து வைத்திலிங்கம் கேட்டாரு. என்னய்யா வைத்திலிங்கம், நீ பேசுறதுக்கெல்லாம் நான் வந்து ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஆளையும் சந்தித்து விளக்கம் அளிச்சு கொண்டே இருக்கணுமா? அதான் நான் வந்து தஞ்சை மாவட்ட செயலாளர் இருந்தக்கூடிய மா சேகரை விட்டு பேச வச்சேன்னு மா சேகர் அவர்கள் சொல்லிவிட்டாரா இல்லையா? இந்த வைத்திலிங்கம் அவர்கள் அவங்க தொகுதியிலே ஜெயிக்கிறதுக்கு வக்கு கிடையாது.
அங்க இருக்கக்கூடிய உள்ளாட்சி தேர்தலில் வெற்றியை பெற்று தர முடியல, அவரெல்லாம் வந்து அதிமுக ஒன்றிணைக்கின்றாரா? அவருக்கெல்லாம் செல்வாக்கு இருக்கிறதா? எடப்பாடி பழனிசாமி ஒருங்கிணைப்பை ஒத்துக்கலன்னா அவரா தானா கட்சி விட்டு கிளம்பி போயிடுவாரா? யாரையா மிரட்டுற அப்படின்னு தஞ்சை மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய மா சேகரை வச்சு நான் தான் பேச வச்சேனே, அப்பயும் புரிஞ்சுக்கலனா இப்பயே மேடையில சொல்லிடுறையா அப்படின்னு சொல்லிவிட்டு நேற்று திருவள்ளூர் மாவட்டத்தில் பிரிந்து சென்றவர்கள் சென்றவர்கள் தான், இனி ஒன்றிணைக்க வாய்ப்பே கிடையாது, அவங்க கட்சி விட்டு போனவங்க போனதான் அப்படின்னு தீர்க்கமாக பொதுப்படியாக சொல்லிட்டு, தயவு செய்து ஊடகத்தில் தவறான செய்திகளை விடாதீங்க. அதிமுக ஒருங்கிணைப்புலாம் கிடையாது. அதிமுக ரெண்டா பிரிஞ்சா தானே மறுபடியும் ஒன்னா இணையறதுக்கு. அதிமுக எங்க பிரிஞ்சிருக்குது? 4 பேரை கட்சி விட்டு நாங்க நீக்கிருக்கோம். கட்சிக்கு சதி செய்தவர்கள், கட்சியை தோல்விக்கு அழைத்து சென்றவர்கள், அவங்க மீண்டும் கட்சிக்கு வேண்டாம் என்பதற்காக கட்சி விட்டு பொதுக்குழுவானது நீக்கி இருக்கிறது. அப்படி நீக்கி இருக்கிறவங்க எப்படி இணைவாங்க? சேர்ப்புக்கு இடமே இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அருந்திட்டு சொல்லி போட்டாரு. திடீர்னு சேர்ப்பை பற்றி ஏன் பேசணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கொஞ்ச நாளைக்கு முன்பாக ஒரு தகவல் பரவிச்சு. எடப்பாடி பழனிசாமி எங்கோ ஒரு இடத்துல பன்னீர்செல்வத்தையும் டிடிவி தினகரனையும் அதோட வைத்திலிங்கத்தையும் மனோஜ் பாண்டியன், ஐயப்பன் இது போன்ற 4 எம்எல்ஏ பதவியை பறிக்காம இருக்கார். ஏதாவது ஒரு தருணத்தில் வந்து அதிமுகக்குள்ள அவங்களை இணைச்சிக்கலாம் அப்படின்ற எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு எண்ணம் இருக்கின்ற காரணத்தினால தான் இன்னும் அவங்க கட்சி விட்டு நீக்கினாலும் இல்லை பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து சுயாட்சி சின்னத்தில் ரெட்டலையே எதிர்த்து நின்று இருந்தாலும் அவங்க எம்எல்ஏ பதவியை பறிக்கவே இல்லை. அதனால் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா நிர்பந்தம் கொடுத்தா மீண்டும் இணைத்துக் கொள்ள வாய்ப்பு இருக்கிறது அப்படின்லாம் கப்சா விட்டாங்க. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி எம்எல்ஏ பதவியை பறிக்கல. இல்லைன்னா கட்சி தாவல் தடை சட்டம், இல்லை கட்சிக்கு விரோதமாக செயல்பட்டார், இல்லை கட்சி பற்றி கட்சிக்கு எதிராக போய் வழக்கு தொடுத்தார், இந்த மாதிரி காரணங்களால் அவருடைய எம்எல்ஏ பதவியை பறித்திருக்கலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி பறிக்கல. ஸோ அதிமுக ஒன்றிணைய போது அப்படின்னு வந்து ஊடகத்தில் அனுதினமும் வந்து செய்திகள் வெளியிட்டு கொண்டிருந்தார்கள். ஏன்னா அதிமுக பலமாக இருக்கிறது, 4 பேரால ஒன்றும் அதிமுக செல்வாக்கு குறைஞ்சில்ல அப்படின்னு எழுதுனாங்கன்னு வச்சுங்களேன், திமுகவுக்கு சிக்கல். திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் அதிமுக வந்து இணைந்து விடும். அதனால அதிமுக பலம் இல்லாமல் இருக்குது அப்படின்றதுக்காகவும், இல்ல எடப்பாடி பழனிசாமி மீது இருக்கக்கூடிய வெறுப்பின் காரணமாகவும், பிரிந்து சென்றவர்கள் மாபெரும் தலைவர்கள் போலவும், அவங்க இல்லைன்னா அதிமுக அவுட்டு போலவும் அனுதினமும் எழுதி கொண்டே இருந்தார்கள். எடப்பாடி பழனிசாமி பார்த்தாரு, பொது வெளியில் இதுக்கான முற்றுப்புள்ளி வைக்கலன்னு வச்சுங்களேன், தொடர்ச்சியாக எழுதி கொண்டு தான் இருப்பாங்க. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி ஏப்பா பிரிந்து சென்றவர்கள் சென்றவர்கள் தான், மீண்டும் இணைப்பதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு போட்டு உடைச்சிட்டாரு. சரி, பிரிந்து சென்றவர்கள் சென்றவர்கள் தான், நீ வெற்றி பெறுவியா அப்படின்னு கேட்கும் பொழுது அதுக்கு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. அதை நீங்க கேட்டு வந்தா நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
2026 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் நிச்சயமாக ஒரு வலுவான கூட்டணி அமையும்.
திமுக கூட்டணியில புகைய ஆரம்பிச்சிடுது. திமுக கூட்டணியில புகைய ஆரம்பிச்சிடுது. நெருப்பு பிடிச்சிடும். பிடிச்சா அந்த கட்சி அதோட முடிஞ்சுது. இன்னைக்கு எல்லா ஊடகம் பத்திரிக்கை பாருங்க, திமுக வலுவான கூட்டணி அப்படின்னா முட்டு கொடுக்கிறது யாரு? கூட்டணி. முட்டு கொடுப்பது இந்த ஆட்சிக்கு கூட்டணி தான் முட்டு கொடுத்திருக்குது. கூட்டணி இல்லை என்றால் திமுக படுதோல்வியை சந்திக்கும்.
பத்தியா, திமுக கூட்டணிக்குள்ள புகைச்சல் ஏற்பட்டு போச்சாம். இனி அந்த கூட்டணி அங்க இருக்காதான், உடைந்து போய்விடுமா. இன்னைக்கு ஊடகத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேர் என்ன பேசுறாங்களாம்? திமுக கூட்டணி பலமா இருக்கிறதே அப்படின்னு தான் பேசுறாங்களாம். அப்போ திமுக வெற்றி பெறுவதற்கு என்ன காரணம்? ஊடகங்கள் தான். ஸோ அந்த கூட்டணியை உடைந்து போய்விட்டால் திமுக வெற்றி பெறாது. ஆக மொத்தத்தில் திமுக கூட்டணியில் புகைச்சல் ஏற்பட்டு போச்சு, அதிமுக வெற்றி பெறப்போகிறது அப்படின்னு சொன்னார். அதிமுக பலமாக இருக்கிறதா அப்படின்னு கேட்கின்ற பொழுது 2019 அதிமுக எவ்வளவு வாக்கு வாங்கிச்சு? 19.32. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தேமுதிக மட்டும்தான் கூட்டணியில் இருந்தது. அப்புறம் அந்த எஸ்டிபிஐ கட்சி இருக்குல்ல, அதை மறந்துட்டார் போல இருக்குது எடப்பாடி பழனிசாமி. சிறுபான்மையர் வாக்குக்காக அதை சேர்த்துக்கிட்டாருன்றது அவர் மறந்துட்டார் போல இருக்குது. இல்லை அது கட்சியாவே மதிக்கலையா என்னவோ தெரியல. இல்லை எஸ்டிபிஐ கட்சி பற்றி பேசாததுனால ஒருவேளை மீண்டும் பாஜகவுடன் கூட்டணி வைக்க போறாரா என்று நமக்கு தெரியல. ஏன்னா பாஜக நிர்பந்தம் இல்லை என்றால் பன்னீர்செல்வம் அணியினர் அதிமுகக்குள்ள வருவதற்கான வாய்ப்பே கிடையாது. அதனால எஸ்டிபிஐ கட்சியை பற்றி பேசாதது மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி உருவாக போதா என்று நமக்கு தெரியல. அது எல்லாம் தாண்டி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் 20.52 வாக்கு சதவீதம் பெற்றிருக்கிறதாம் அதிமுக. அதனால் பெரிய கூட்டணி இல்லாமே நாங்கள் சாதித்திருக்கணும். அது மோடி வேண்டுமா வேண்டாமா என்ற தேர்தல். ஆனால் 2026 ஸ்டாலின் ஐயா வேண்டுமா வேண்டாமா என்ற தேர்தலாம். அதனால அந்த தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியை பிடிக்கும். அதிமுகவை குறைத்து மதிப்பிடாதீங்கப்பா. கோடிக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிறாங்க, கோடிக்கணக்கான வாக்குகளை வாங்கி இருக்கிறது. அதனால தயவு செய்து அதிமுக குறைத்து மதிப்பிடாதீங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அறைகூவல் விட்டிருக்கின்றார். இத்தனை நாளும் ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக பற்றி அவதூறு கருத்துக்கள் பரப்பிக்கிட்டே இருந்தாங்க. தேர்தல் நெருக்கம் வந்துடுச்சு. இனிமேலும் ஊடகத்தை கண்டிக்கலன்னு வச்சுங்களேன், ஒண்ணுமில்லாத ஆக்கிடுவாங்க அதிமுக. அதனால உண்மையை எழுதுனா எழுதுங்க, இல்லைன்னா அமைதியாக மூடிக்கிட்டு இருங்கடா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ரெண்டாவது, பன்னீர் அணியினர் வந்தால் தான் அதிமுக வெற்றி பெறும், அவங்களுக்காக காத்திருக்கிறாரு அப்படின்னு எழுதக்கூடாது. அவங்களை இனிமேல் சேர்க்க மாட்டேன், நானே முற்றுப்புள்ளி வச்சாச்சு அதிமுக பொதுச்செயலாளர், இனிமேல் எழுதுனீங்கன்னா நடக்கிறது வேற அப்படின்னு சொல்லி போட்டாரு. அதுக்கப்புறம் திமுக கூட்டணி உடையுது, அதிமுக வரப்போறாங்க, பெரிய கூட்டணியை போட போறோம், அதிமுக வெற்றி பெற போகுது, அதிமுக தொண்டர்களுக்கும் நம்பிக்கை ஏற்படுத்திட்டாரு. எடப்பாடி பழனிசாமியுடைய போராட்டம் வெற்றி பெறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதற்கான வழியை தான் எடப்பாடி பழனிசாமி பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் எடப்பாடியாருடைய தலைமையில் பெரிய கூட்டணி அமையுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாஜக வந்தா எடப்பாடியாரோட தலைமையில் பெரிய கூட்டணி அமையும். ஆனால் பாஜக வரலன்னு வச்சுங்களேன், திமுக கூட்டணி உடஞ்சி அதிமுக வருவதற்கான வாய்ப்பே கிடையாது.
திமுக இடத்துல பேரம் பேசுவதற்கு வேண்டுமானால் அதிமுக பயன்படுத்தலாம். ஆனா உண்மையாகவே வந்து திமுக கூட்டணி உடையவும் போறதில்ல, அந்த கூட்டணி அதிமுக இணையும் போறதும் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை இல்லாத தருணத்துல பாஜக கூட்டணியை ஸ்ட்ராங் பண்ணார்னா சூப்பரா இருக்கும். சரி, பார்க்கலாம் என்ன நடக்க போகுது. நன்றி நண்பர்களே.